மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
TTV தினகரனுக்கு இதுக்கப்புறம் அதிமுக இல்ல அப்படின்னா வேற எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? எனக்குன்னு எவ்வளோ இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி எப்பவுமே மாசா பேசிட்டு இருக்காருல்ல, இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்ன? அது மட்டும் இல்லாம இப்போ என்னுடைய ஒரே எய்ம் அப்படின்னா ஒரே குறிக்கோள் எடப்பாடியாரை வீழ்த்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, இப்ப அவரை வீழ்த்தணும் அப்படின்னா அவரு கூடவே இருந்து வீழ்த்த முடியாது இல்லையா? சோ பிரதானமா இருக்கிற இப்போ திமுக பக்கம் போறாரா இல்லைன்னா vijay அவர்கள் கூட இணைய போறாரா அப்படிங்கிறது தான் கூடுதலான ஒரு கேள்வியா இருக்கு. இந்த சமயத்துல vijay கூட தான் அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட பிள்ளையார் சுழி போட்டு புஸ்ஸி ஆனந்த் தொடங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது என்ன விஷயம் அப்படிங்கறத டீட்டெயில்டா பேசுவோம். இது மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா, இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு இல்லையா, அவருடைய மகன், அவரால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நயினாருக்கு ஒரு பெருத்த வெடிகுண்டா மாறி இருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதையும், ராஜகோபாலன் டெல்லி பத்திரிகையாளர் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லக்கூடிய நபர் திரும்பவும் அண்ணாமலையை பத்தி சில விஷயங்கள் பேசி இருக்கிறாரு. அண்ட் நிர்மலா சீதாராமன், குருமூர்த்தி, அடுத்த கட்டமா ராஜகோபாலன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு. எல்லாத்தையுமே டீகோட் பண்ற, மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. TTV Dinakaran அவர்கள் நாளுக்கு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது எடப்பாடியார மொத்தமா குத்தி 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 அப்படியே வெடிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு. சோ நான்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடியார் என்னதான் அவர் வந்து தூரம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருந்தாலும் நடைமுறை வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இவராலேயே பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உள்ளாயிருக்கு. ஈசிஆர்ல இருக்கிற ரிசார்ட் யாருக்கும் ஞாபகம் இல்லையா? அங்க இருக்கிற முக்கிய எம்எல்ஏஸ் எல்லாரையும் கொண்டு போயிட்டு அவரு என்னுடைய பேரை சொன்னாலாம் சைன் பண்ண மாட்டாங்க, நீங்களா சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுங்கன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. துரோகி யாரு, இவருக்கு என்ன, இவர் எப்படி எங்களை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி டிடிவி பயங்கரமா கொதிக்கிறாரு. ஆனா அவர் பக்கம் இருக்கிற கேள்வி அப்படிங்கிறதும் இந்த ரெண்டு முனை கத்தி மாதிரி தான். ஏங்க நீங்க தான் போய் அப்ப எல்லார்கிட்டயும் சைன் வாங்குனீங்களா என்ன? அப்போ அன்னைக்கு அவரு கூட இருந்துட்டு இன்னைக்கு அவர் வேணாம் அப்படின்னு நீங்க எங்க ஒதுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி டிடிவிக்கும் இங்க செக்க வைக்கப்படுது. சோ முழுக்க முழுக்க இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பக்கமும் டிடிவி அவர்களுக்கு கரெக்டா வரல. சோ நம்மளோட டிசிஷன் இதுவா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்க போறாரு. அவங்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சோ என்னதான் அரசியல் களம் vijay அவர்களுக்கு புதுசு அப்படின்னாலும் டிடிவி தினகரன் அவர்கள்லாம் ரொம்ப வருட காலமாவே இருக்காரு. இதனால இப்போ vijay கூப்பிடுற வரைக்கும் எல்லாம் எங்களால வெயிட் பண்ண முடியாது, நாங்க கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்னா அவரு எங்களை கூப்பிடணும்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கெத்து காமிச்சிட்டு இருக்காராம் டிடிவி தினகரன். ஆனாலும் அங்க இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன, முக்கியமான ஆள் அப்படின்னு எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்துல புஸ்ஸி ஆனந்த எல்லாருமே தூக்கி கொண்டாடுறது உண்டு. சோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பிள்ளையார் சொல்லி எல்லாம் போட்டு, சார் இதுக்கப்புறம் எதுக்கு தயங்குறீங்க, நீங்க வாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதாகவும் கூடிய விரைவில் vijay அவர்கள் கூட இவரு பிரம்மாண்டமா கூட்டணியில இணைய போறாரு அப்படிங்கிறது கூடுதலா எல்லாராலையும் பேசப்பட்டு இருக்கு. சோ திமுக கூட இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது வாய்ப்பே கிடையாது. என்னன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு பிராண்டா அதிமுகவுல ஒரு பெரிய பிராண்டே கிரியேட் பண்ணவங்க. ஸோ திமுகக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா முத்துசாமியை பீட் பண்ணி இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு சீட்ஸ் கிடைக்குமா, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நாள் பொழுது மாற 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 வேற மாதிரி தான் மாறுமே தவிர இதே அங்கீகாரம் இப்ப இவர் இருக்கிற ஒரு கெத்து அதிமுகவுல காமிக்கிற மாதிரி ஷுவரா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்களாம் சீனியர் தெரியும்ல அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப மாஸ்க் காமிப்பாங்க. இது அவருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். ஸோ நாம் தமிழர் கட்சிக்குள்ள இணைவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் மேலதான் பயங்கர கடுப்புல இருக்காங்க. சோ இவங்க கூட என்னஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படி இப்படி கூட்டி கழிச்சு பாக்குறாரு. ஆனா இவருக்கு டிங்கிற ஒரு லைட் அடிக்குது. என்ன தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு உண்டு அப்படிங்கிற இந்த வார்த்தை தான். சோ vijay அவர்கள் முதல் மாநாடான விக்கிரவாண்டியிலும் சரி, அடுத்த கட்டமா இருந்த ஒரு ஒரு பிரச்சார மேடைகளையும் சரி, அண்ட் மதுரையில நடந்த அந்த மாநாட்டிலையும் சரி, எல்லா இடங்கள்லயும் அவர் சொன்னது கூட்டணிக்கு வரீங்களா வாங்க, ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு உண்டு அப்படிங்கிறத ரொம்ப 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 அழுத்தமா அவர் சொல்லியிருந்தாரு. இதுவே அதிமுகன்னு எடுத்துக்கிட்டா கூட ஆட்சியில அதிகாரத்துல எல்லாம் நம்மளுக்கு என்னத்த பங்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு சலிப்போட தான் டிடிவிக்கெல்லாம் இருந்திருக்குமா இருக்கும். ஆனா இப்ப vijay கிட்ட அப்படிங்கும் போது நிறைய சான்சஸ் இருக்கு. சோ that இவங்க முதல் ப்ரியாரிட்டியா சூஸ் பண்ணிருக்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சோ இப்போதைக்கான ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னா கிட்டத்தட்ட 60 உங்களோட நிபந்தனைகள்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கேட்கும் போது 60 தொகுதி வரைக்கும் எனக்கும் என்னுடைய நண்பர் ஓபிஎஸ்க்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்துதான் டிடிவி அவர்கள் கேட்டுட்டு இருக்காரா. சோ இந்த 60 தொகுதி அப்படிங்கிறது பாப்போமே பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து ஒரு கூட்டமா ஆலோசனை மாதிரி போதுன்னு வச்சுக்கோங்களேன். தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 30 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காங்க. Because then மாவட்டங்களுடைய ஒரு பிரம்மாண்டமான முகங்கள் அப்படின்னு பார்த்தா இவங்க எல்லாருமே தான். ஸோ எங்களுக்கு வந்து அங்க ஒரு நல்ல மாஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு மார்க்ஸை, உங்களுக்கான ஒரு சதவீதத்தை கண்டிப்பா நாங்க வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுல இவங்க அங்கீகாரமா கொடுக்குறாங்களா. ஆனா இன்னும் வந்து அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. யாரு? தமிழக வெற்றி கழகம் இன்னும் அதிகாரப்பூர்வமா ப்ரூவ் பண்ணல, எதுவும் சொல்லவும் இல்லை, பொறுப்போம். அதையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் இந்த அளவுக்கு விழுக்காடுல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஓட் பேங்க் அப்படிங்கிறது 8ல இருந்து 15% இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்த பிரைவேட்ல இருந்தெல்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு எவ்வளவு வரும், எப்படி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 8 to 15% வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஒரு இப்போ ரீசெண்டா BL Santhosh அவர்களுடைய தலைமையில ஒரு மீட்டிங் நடந்துச்சுல, அதுல 8% தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட இவங்களுடைய வாய்ப்பு சதவீதம் அப்படிங்கிறது 8% வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. சோ இப்ப வந்து இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 8ல இருந்து 15 அப்படிலாம் கிடையாது, 25% ஆஃப் ஓட் ஷேரை கண்டிப்பா நாங்க வாங்குவோம், பாருங்க வாக்கு வங்கி எங்களுக்கு அவ்வளவு இருக்கு, தமிழகத்துல நாங்க வாங்கி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் துடிச்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னா சென்னை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஓட்ஸ் மொத்தமும் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு ஸ்பிளிட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய தொகுதிகள் அவர் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஸ்பிளிட் ஆக விடாம அதிமுக கைக்குள்ள மடக்கி வைக்கணும். அது என்ன பண்ணணும் அப்படிங்கறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். இதுக்கப்புறமா வந்து அமித்ஷா அவர்களுடைய மீட்டிங்க்கு அப்புறம் இன்னமும் வாயை திறக்காம இருக்காரு. ஒரு பக்கம் நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கறதுல திட்டவட்டமா பேசிட்டாரு. டிடிவி ஒரு பக்கம் பயங்கரமா பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ எல்லாத்திற்குமான ஒரு பதிலா எடப்பாடியார் என்ன சொல்லுவாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லார்கிட்டையும் இருக்கு. பொறுத்து அந்த பாப்போம் என்ன பேச போறாரு அப்படிங்கறத. அண்ட் கூடுதலா டெல்லி பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே பெருமையா பேசப்படுற ஒரு நபர், டெல்லியில இருந்து ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் இவருக்கு தான்ப்பா ஃபர்ஸ்ட் மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நினைச்சிட்டு பேசிட்டு இருப்பாப்ல. சோ நிறைய பேர் வந்து ஆதரவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ராஜகோபாலன் அவர்கள் இப்ப சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லி மேலிடத்துல இருந்து மரியாதை அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறாரு. சோ இது பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாவும் மாறி இருக்கு. அண்ட் அண்ணாமலை மீதான மரியாதை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க எப்படிங்க சொல்லலாம்? நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரீசெண்டான ஒரு மீட்டிங்ல பக்கத்துல வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மூப்பனார் அவர்களுடைய நினைவஞ்சலிக்கு போகும்போது அந்த இடத்துல அது மாதிரி முன்னாடி நீங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு முக்கிய ஆட்கள் எல்லாரும் அண்ணாமலையை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. சோ இப்போ அமித்ஷா அவர்களுடைய மீட்டிங்ல பக்கத்துலயே உட்கார்றாரு, மாலை போடும் போது அவருக்கும் சேர்த்து தான் போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல எந்த இடத்துல அவர் தனிமையில ஆக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தள்ளி எங்க வச்சாங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஏன் ஒதுக்குறீங்க, ஏன் ஒடுக்க பாக்குறீங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்களுடைய தொண்டர்கள் பல பேர் ஆக்ரோஷமா கேட்கப்படுற கேள்வியாவும் இருக்கு. சோ இதே நேரத்துல பாஜகவுல அண்ணாமலையை பத்தி பேசணும் அப்படின்னா இப்போ இருக்கிற தமிழக மாநில தலைவரான யாரு, நயினார் நாகேந்திரன் அவர்களை நம்ம என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் இல்லையா? சோ கூடுதல் கூடுதலா ஐயோ எனக்கு தலைவலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லும் வகையில நயினார் அவர்களுக்கு கூடுதலான பல பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ரீசெண்டா அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவர் போட்டிருந்த அந்த ஒரு ட்வீட் வந்து ஒரு இஷ்யூவா மாறி அதை அவங்களே எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் பார்த்தாரு. அடுத்த கட்டமா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய மகன் நயினார் பாலாஜி அவர்கள் ஒப்பந்தம் எடுத்துட்டு இருக்கிற கல்குவாரியை திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களை பார்த்து பேசுறாரு. எந்த ஊர்ல அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடத்துக்கு பக்கத்துலதான் இந்த கல்குவாரி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய வாக்குகள், மக்களுடைய கருத்துக்களை கேட்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசுறாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் சேர்ந்து அப்போஸ் பண்றாங்க, எங்களுக்கெல்லாம் வேண்டாம், வேலை வாய்ப்பு அப்படின்னு கிடைக்கும்னு சொல்லி கொஞ்சம் பேர் மட்டும்தான் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா மீதம் இருக்கிற மொத்த நபர்களும் என்ன சொல்றாங்க, கிராம மக்களுடைய டோட்டல் எதிர்ப்பும் இது வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து ரொம்ப குறைச்சிரும். ஸோ அதனால எங்களுக்கு இந்த திட்டம் வேண்டாம், தயவு செஞ்சு இந்த கல்குவாரியை திறக்கவே திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் அப்போசா திரும்பியிருக்காங்க. ஸோ நயினார் அவர்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் அவருக்கு ஒரு பெரிய டிராபேக்கை கொடுக்குது அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.